வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா ரொம்பவும் டேஸ்டியான ரவா லட்டு தான் செய்ய போகிறோம். ரவா உருண்டைன்னு கூட சொல்லுவாங்க. இதை செய்கிறது ரொம்ப ஈஸி. அதுக்கு நம்ம வந்து ஒரு கப் ரவை எடுத்து அதை ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அதை வந்து கொஞ்சம் நேரம் வந்து ஆற விடணும். ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் விட்டு அரைக்கணும். அதுக்கப்புறம் ஷு ஸ்வீட்டுக்காக ஒரு கப்பு ரவைக்கு வந்து ஒரு கப் சுகர் எடுத்துக்கிறேன். ரெண்டு ஏலக்காய் போட்டு அதையும் ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கிறேன். நம்ம வந்து ஆல்மண்ட்ஸ் அப்புறம் வந்து முந்திரி இது ரெண்டையும் நல்லா சாப் பண்ணி நெய் கூட சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். இது வறுத்ததுக்கப்புறம் நமக்கு எல்லா ப்ரிப்பரேஷன் எல்லாமே ரெடி ஆகிட்டு நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்கிறது எல்லாத்தையும் ஒன்றா கலக்க போகிறோம். அவ்வளோதான். வாங்க க பார்க்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க ரவா வந்து ரோஸ்ட் பண்ணி அரைச்சி வச்சுருக்கோம்ல பவுடர், அதை கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற சுகர் பவுடரையும் சேர்த்து அது கூட இந்த ஆல்மண்ட்ஸ் கேஷ்யூ எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு பேனில் கொஞ்சம் நம்ம வந்து இது ஃபுல்லாகவே நெய்யில் தான் செய்ய போகிறோம். அதனால் வந்து இதுக்கு வந்து ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் நெய் தேவைப்படும். அதை விட்டு நல்லா ஹீட் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா ஹீட் பண்ணதுக்கப்புறம் ஃபுல்லாகவே மெல்ட் ஆயிரும்ல, அந்த மெல்ட் ஆனதுக்கப்புறம் நல்லா ஓரளவு ரொம்ப கொதிக்க விட்டுறக்கூடாது. நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் அதை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே எடுத்து அதில் ஊற்றிட்டு அது ஒரு ஸ்பூன் வச்சு கிளறிட்டிங்கன்னா இது சூடாக இருக்கும் ஃபஸ்ட்டு ஊற்றுறதுனால, அதனால் ஸ்பூன் வச்சு கிளறிக்கோங்க. அதுக்கப்புறம் கையை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டிங்கன்னா நல்லா வந்து இது வரும். அப்புறம் எடுத்து உருண்டையாக பிடிச்சிங்கன்னா நல்லா கெட்டியாக இருக்கும். ஆனால் வந்து கெட்டி உருண்டை மாதிரியெல்லாம் வராது. இது இது வந்து நார்மலாக வந்து நல்லா பொற பொறன்னு இருக்கும். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.